ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் க்ரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த முதல்ல வந்து இந்த மாத பலனில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசிக்காக இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் கடக ராசியில் புதன் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் ராசியில் கேத்து கும்பராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் மீன ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு ஆறேகால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இதன் மூலியமாக சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கவே ஆனால் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொம்போதாம் தேதி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏஜு உபாகர்மா அப்படின்னு போர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொன்னோம் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா எண்ணிக்கை இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது வேதத்தினுடைய நாளாக சொல்லக்கூடியது இது அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சாம வேதத்திற்கு உண்டான உபாகரமாம் அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒரே நாள்லேயே வந்துடுறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேய்பிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விட இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்தேலாம் அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சா பிரிச்சுக்கிறா பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு

கிர ஆரம்பிச்சோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்போடுறது பிறகு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்த அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும் இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்தனையும் அதை தவிர வந்து ஸ்ரீ சன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாளிலே வந்து இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதுல கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்பது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆயிடும் அதனால அது வந்து பித்தர்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்றது இருபத்தி அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் அதாவது அஞ்சாம் தேதி எண்ணிக்கை அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேனா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி அன்னைக்கு விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தி சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்முடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயக சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்த வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் குத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசாரேஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்துகிறோர் என்பவாய் மாதிரி எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைச்சு இந்த மாசத்துல பார்த்தாலேயேனால் எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாசத்துல செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்ல இருக்கிற செவ்வாய் மிதினத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கிரன் வந்து கண்ணியில மாறி நீச்சல் பட்டு போற அதற்கு பிறகு இந்த மாச கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பயிற்சிகள் இந்த மாசத்துல நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்காலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுவிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்றொன்னா பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த மாதத்தில் இருக்கிற பெரிய ஏற்றமான காலம் பொதுவாகவே பார்த்தாலா மாச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாதத்தினுடைய பயிற்சிகளை வச்சு தான் வந்து இந்த மாத பலன்கள் சொல்லும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது இதன் மூலியமாக வெளியூர் வெளிமாடு மாநிலம் வெளிநாடு போல செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனா இருக்கிறதுனால சம்பந்தம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் ஒரு ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை நிமித்தமாக செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ஆறாம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது வக்கரகதியில இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டாம் அதிபதியான சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி எப்படின்னு பதினொன்றாம் இடத்துல வந்து புத பகவான் பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் வரர் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி செவ்வாய் பதின பத்தாம் இடத்துல வர்றார் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி அப்படின்றதுனால முயற்சிகளில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது புதிய முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும் மறைந்த இருந்து திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கும் செய்யக்கூடிய தொழிலில் திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சுக்கர பகவான் ரெண்டாம் அதிபதி ராசியிலேயே வந்து இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதும் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கரன் உங்களுடைய ராசியிலேயே வந்து இருக்கிறது பெரிய ஏற்றம் ஆனால் அது அவருக்கு நீச்ச வீடாக இருந்தாலும் குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த கன்னியாராசிக்காரர்கள் ராசிக்காரர்கள் இல்லையானால் இந்த ஷேர் மார்க்கெட்ல வியாபாரம் பண்ணுறவா அதை தவிர வந்து இந்த கணிதம் சம்பந்தப்பட்டமாக அதை தவிர வந்து இந்த இது கணிதம் சம்பந்தப்பட்ட அதை தவிர லைப்ரரி இந்த மாதிரி புக்ஸ் சம்மந்தப்பட்ட நோட் புக் சம்மந்தப்பட்ட அந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவங்க அதை தவிர ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அனலிஸ்ட்டு சார்டட் அக்கௌண்டன்ஸ் இவ்வாறுகள்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இந்த மாதம் ஆவணி மாதம் அமைய போகிறது இந்த ஆவணி மாதத்தில் பார்த்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து ப பதினொன்றாம் இடத்துல சுக்ரன் அதாவது புத பகவான் இருக்கார் புத பகவான் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு மரம் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால மறைந்த புதன் எப்பொழுதுமே நிறைந்த கல்வியை கொடுக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களை பெரிய ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதும் தனித்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சிகள் எல்லாத்திலையும் வெற்றி பெறும் தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரும் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கும் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே ஆனால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்கரகதியில இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும் வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம் தட்டி போயிட்டே இருக்கும் அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது நவம்பர் வரலும் வந்து இந்த சனி பகவான் வக்கரகதி நிவர்த்தி ஆறா வரலும் பொறுமையா இருக்கிறது நல்லது ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து பகவான் இருக்கிறதன் மூலியமாக எதிர்ப்பு அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர மாற்று மதத்தினர் மாற்று இனத்தினர் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுக்கு பார்த்தேன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணம் ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நீங்கள் யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் நிகழும் இதன் மூலியமாக கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் எல்லா விதமான முயற்சிகளும் நல்லபடியாகும் ஏன்னா மூணாம் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இருந்து பத்தாம் இடம் போல அவரே எட்டாம் அதிபதி போய் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து செவ்வாயின் பார்வையும் குருவினுடைய பார்வையும் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக புதிய முயற்சிகள் இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இளைய சகோதரர்கள் மூலியமாக ஒரு அந்யோன்னியமான பேச்சுவார்த்தைகள் நட நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் இருந்தாலும் சில நாட்கள் இருந்து முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் உங்களுடைய பிறந்த ராசிக்கு இன்றைய கோச்சார பிரகாரம் சந்திரபகவான் எட்டாம் வடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம கால காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வடிவானில் பிரயாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரலும் இருக்குது அதாவது இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலை வரலும் வந்து சந்திராஷ்டம காலம் இருக்குது அதனால் சந்திராஷ்டம காலத்தின் போது புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்து இடையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச இது அதாவது நெல் பச்சரிசி தானமா கொடுத்துட்டு போகும் ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய மாற்றம் வந்தே ஆகணும் அதை தவிர பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர பார்த்தாலே உங்க நீங்க வந்து வார வாரம் வியாழக்கிழமை எண்ணிக்கை அதாவது வியாழக்கிழமை எண்ணிக்கை பெருமாள் கோயிலுக்கு போகும் போயிட்டு அங்கே வந்து நேத்திர தரிசனம் பெருமாளுக்கு பண்ணுவோம் அதை போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா பிரச்சனைகளும் சூரியனை கண்ட பனி போல் அப்படியே காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்